மருத்துவர் ஐயா அவர்களால் இருபத்தி நாலு பன்னெண்டு இன்று வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அறிவித்து அதை தடை பெற்று மறுபடியும் அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை ஐயா அவர்களும் நம்மளுடைய ஐந்து எம்எல்ஏக்களும் அண்ணன் அன்புமணி அவர்களெல்லாம் சேர்ந்து பத்து புள்ளி அறிவிக்க வேண்டும் என்று கூறியும் அமைதியான முறையில் அடக்கமான முறையில் நாங்கள் மனுவாகவும் முதலமைச்சர் நேரில் சந்தித்து மனு கொடுத்தோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஆயிரம் நாள் ஆகியும் தமிழ்நாடு அரசு பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை. ஆகவே தொடர்ந்து வன்னியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த வன்னியர்களுக்கு தமிழ்நாடு அரசு பத்து புள்ளி அஞ்சு வழங்காது, ஆகவே இன்னைக்கு போராட்டம் நடத்துங்கள் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் ஓமலூர் தொகுதி, மேட்டூர் தொகுதியில் இருக்கின்ற வன்னியர் மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், வன்னியர்கள் கட்சியில் இல்லாத வன்னியர்கள் அனைவரும் சேர்ந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்னைக்கு மேட்டூர் தாலுகா அலுவலகத்துக்கு முன்பு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம், மனுவும் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மற்ற அவரோடு இருக்கின்ற வன்னியர் அமைச்சர்களும் மருத்துவர் ஐயா அவர்கள் அமைதியாக கேட்டு இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு பெற முடியவில்லை. ஆகவே அவருடைய கோபத்துக்கு ஆளாக்காதீர்கள். வன்னியர்கள் அடிமட்டத்தில் இருக்கின்றார்கள், கீழ் மட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர் வாழ்க்கை உயர வேண்டும், பத்து புள்ளி அஞ்சு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வலிக்கின்றது, கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன்.